Armstrong வழக்கில் கைது செய்யப்பட்ட ரவுடி திருவேங்கடம் என்கவுண்டரில் சுட்டுக் கொல்லப்பட்டுள்ள சம்பவம் திமுகவின் நாடகம் என நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் சீமான் விமர்சித்துள்ளார். பகுஜன் சமாஜ் கட்சியின் மாநில தலைவர் armstrong கொலை வழக்கில் சுமார் 13 பேரை கைது செய்து போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இந்த சூழலில் இன்று அதிகாலை armstrong வழக்கின் முக்கிய குற்றவாளியான திருவேங்கடம் சென்னை மாதவரம் பகுதியில் என்கவுண்டர் செய்யப்பட்டார். பதுக்கி வைத்திருந்த ஆயுதங்களை பறிமுதல் செய்ய அழைத்து சென்றபோது அவர் போலீசாரை தாக்கிவிட்டு தப்ப முயன்றதாகவும் இதையடுத்து தற்காப்புக்காக என்கவுண்டர் செய்ததாகவும் கூறப்படுகிறது. இந்த நிலையில் திருவேங்கடம் சுட்டுக் கொலை செய்யப்பட்டுள்ள சம்பவம் உண்மை குற்றவாளிகளை தப்ப வைப்பதற்கான திமுக அரசின் நாடகம் என நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் சீமான் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள எக்ஸ் பதிவில், காவல்துறையினர் பாதுகாப்பில் இருந்த விசாரணை கைதி சுட்டுக் கொல்லப்பட்டது எப்படி என்றும், அரசியல் தலைவரின் படுகொலையில் தொடர்புடைய குற்றவாளியின் பாதுகாப்பில் காவல்துறை அலட்சியமாக இருந்தது எப்படி எனவும் கேள்வி எழுப்பியுள்ளார். armstrong கொலை வழக்கில் சரணடைந்தவர்கள் குற்றவாளிகள் அல்ல என்ற சந்தேகம் தற்போது விசாரணை கைதி திருவேங்கடம் கொல்லப்பட்டிருப்பதன் மூலம் அதிகமாகிறது என தெரிவித்துள்ள சீமான், விசாரணை தொடங்கும் முன்பே நடத்தப்பட்டுள்ள இந்த துப்பாக்கிச்சூடு உண்மை குற்றவாளிகளை தப்பிக்க வைப்பதற்காக திமுக அரசு நடத்திய நாடகம்தான் இப்படுகொலையோ என்ற சந்தேகத்தை எழுப்புகிறது என குறிப்பிட்டுள்ளார்.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள Reflect நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.